வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு பதிவிலே மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, financial astrologer. அன்று சொன்னவை அர்த்தமுள்ளவை என்ற தலைப்பிலே பலவிதமான கேள்விகள் நம்ம பதில்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கேள்வியாக ஒரு நேயர் கேட்டிருப்பது, வணங்கக்கூடியது முன்னோர் படங்களை எந்த திசையில் வைத்து அப்படின்னு கேட்குறாங்க. முன்னோர்கள்னாக்க ரெண்டு மூணு விதத்தில் வச்சுக்கலாம். நமக்கு மூதாதையர்கள் அப்படிங்கிற விதத்துலையும் வச்சுக்கலாம். தாய் தந்தையர்கள் இறந்த உடனே அவர்களே முன்னோர்கள் அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். எப்படியா இருந்தாலும் வடக்கு திசை அப்படிங்கிறது தான் வடக்கிருத்தல்னு தமிழில் ஒரு சொல்லே உண்டு. இந்த வடக்கிருத்தல் அப்படிங்கிறதுனால வடக்கு நோக்கி வைப்பது, தெற்குலேருந்து வடக்கை பார்த்து வைக்கிறது அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒரு பொசிஷன். ஆனாலும் மேற்க வைக்கிறதும் வழக்கம் உண்டு. மேற்க வந்து படங்களை வைத்துக்கொள்வது. ஆனால் ஒரு விஷயம் கன்ஃபார்மாக பண்ண வேண்டாம். சாமி படங்கள்னு வச்சுருக்கிறோம் இல்லையா, நம்ம வந்து வணங்கக்கூடிய தெய்வங்களின் படங்கள், அந்த தெய்வங்களின் படங்கள் இந்த தெய்வங்களும் வாழ்ந்த தெய்வங்கள் தான், இவர்களை ஏன் வைத்தால் என்ன அப்படின்னு ஒரு சாரார் வைத்து கொண்டு இருக்கிறோம். அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து வெளியில் வச்சுட்டோம்னா திங்ஸ் கரெக்டாக இருக்கும்னு. ஏன்னா அதனுடைய வேவ் வேறு, இந்த இந்த மூதாதையர்களுடைய முன்னோர்களுடைய வேவ் லென்த்து வேறு. அதனால் அந்த வைபுக்கு நம்ம கேட்குறது வேறு மாதிரி மெத்தடாலஜி, இந்த வைப்பில் நம்ம கேட்குறது வேறு மெத்தடாலஜி. அப்படிங்கிறனால இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கடைபிடித்தா போதும். மற்றபடி முன்னோர்களுக்கான படைத்தல், வணங்குதல் அனைத்துமே நம்ம வந்து தெற்குலேருந்து வடக்கை பார்த்து வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிக்கலாம். அது கரெக்டாக இருக்கும். மற்றும் ஒரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.